Hi hello welcome to SHA Lifestyle. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Prawn gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்க்கலாம். Prawn இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் போட்டும் வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த ஸ்மெல் அடிக்காது. நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு, இது ஜீரகத்தூள் 1 ஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள் 1 ஸ்பூனு, தக்காளி, கொத்தமல்லி, புதினா. தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவு. இது பெப்பர் 1 ஸ்பூனு, மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு. இப்போ அடுப்பில் கடாயை வச்சாச்சு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எப்பயுமே தக்காளி, வெங்காயம் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திங்கன்னா கடாயில் ஒட்டாது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாடை போயிடுச்சு. கொத்தமல்லி, புதினா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா பவுடர், இது தனி மிளகா பொடி 1 ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது மிளகுத்தூள். நம்ம காரத்துக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுக்கலாம். நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இது ஜீரகத்தூள், இது 1 ஸ்பூன். மசாலா வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மசாலா பச்சை வாடை போயிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச Prawn ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த ப்ரான்லேயே தண்ணி வரும். நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவி எவ்வளோ வேணுமோ லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். கிரேவி நம்மளோட Prawn gravy ready ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.